வணக்கம். அரசியல் A To Z. உங்கள் ஜாதிக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் என்ற விபரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் 4 மண்டலங்கள், 38 மாவட்டங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் 36 பழங்குடியினர் ஜாதிகள், 78 பட்டியலின மக்கள் ஜாதிகள், 47 மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள், 68 டிஎன்சி ஜாதிகள், 141 பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள், ஆக மொத்தம் 377. அதில் 7 பின்தங்கிய இஸ்லாமியர்கள் ஜாதிகள் உள்பட 377 ஆகும். இந்த ஜாதி மக்கள் அரசியல் அதிகாரம் பெற, ஆட்சியாளர் இடம் உரிமை பெற ஆட்சி அதிகாரம் தேவையுள்ளது. மனிதகுலம் பலம் பெற திறமை, கல்வி, மக்கள் செல்வாக்கு, பொருளாதாரம், அதிகாரம், புஜபலம், ஒற்றுமை தேவைப்படுகிறது. சமூகத்தில் அதிகார பகிர்வு என்பது இல்லாமல் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற மனப்பான்மை வந்துவிட்டது. அந்த அதிகாரத்தை பெற போராட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். அதற்கு வழிகாட்டுதல் தான் இந்த காணொளி. ஒரு ஊராட்சி தலைவர் ஆவதற்கு 1000 வாக்குகள் குறைந்தது வேண்டும். ஒரு நகராட்சி தலைவர் ஆவதற்கு 25,000 வாக்குகள் தேவைப்படுகிறது. மாநகராட்சி கவுன்சிலர் என்றால் ஒரு 10,000 வாக்குகளாவது குறைந்தபட்சம் வாங்க வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் 35,000 முதல் 50,000 வாக்குகள் தேவைப்படுகிறது. ஒரு சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் வரை உள்ளது. நாடாளுமன்றம் குறைந்தபட்சம் 4 லட்சம் வாக்குகள் தேவையுள்ளது. மேலே குறிப்பிட்ட அளவுகள் இருந்தால் அதிகாரம் பெற முடியும். எந்த போட்டியாக இருந்தாலும் முதல் 3 நபர்களுக்கு பரிசு கிடைக்கும். அதே போல அரசியலில் முதல் 5 இடத்தில் இருக்கும் மக்கள் போட்டிக்கு தகுதியானவர்கள். நாமும் முதல் 5 இடத்தில் உள்ள சட்டசபை தொகுதி விவரங்களை காணொலியாக்குகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள 234 சட்டசபை தொகுதிகளை ஆய்வு செய்த போது கிடைத்த உண்மை என்ன தெரியுமா? தனிப்பெரும்பான்மை பெற்ற ஜாதிகள் 23 ஜாதிகள் மட்டும் உள்ளார்கள். அப்படி 234 சட்டசபை தொகுதிகள் முதலிடம் பிடிக்கும் ஜாதிகள் விவரம், அவர்களுக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் என்ற விவரங்களை வரிசையாக பார்க்கலாம். மேலே விவரங்களை பார்க்கலாம். பழங்குடியினர் ஒரு சட்டமன்ற தொகுதி, மலையாளி ஒரு சட்டமன்ற தொகுதி, வெள்ளாளர் ஒரு சட்டமன்ற தொகுதி, அம்பலத்தார் ஒரு சட்டமன்ற தொகுதி, மீனவர் 2 சட்டமன்ற தொகுதி, சௌராஷ்டிரா இனத்தினர் 2 சட்டமன்ற தொகுதி, உடையார் 2 சட்டமன்ற தொகுதி, படுகர் 2 சட்டமன்ற தொகுதி, செட்டியார் 2 சட்டமன்ற தொகுதி, முதலியார் 2 சட்டமன்ற தொகுதி, பிள்ளைமார் 3 சட்டமன்ற தொகுதி, அருந்ததியர் 3 சட்டமன்ற தொகுதி, முஸ்லிம் இன மக்கள் 4 சட்டமன்ற தொகுதி, ஒக்காலிகர் 4 சட்டமன்ற தொகுதி, நாயுடு சமூகம் 7 சட்டமன்ற தொகுதி, முத்தரையர் 8 சட்டமன்ற தொகுதி, தேவேந்திர குல வேளாளர்கள் 10 சட்டமன்ற தொகுதி, நாடார் 13 சட்டமன்ற தொகுதி, ஆதி திராவிடர்கள் 15 சட்டமன்ற தொகுதி, பறையர்கள் 23 சட்டமன்ற தொகுதி, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் 33 சட்டமன்ற தொகுதிகள், முக்குலத்தோர் 34 சட்டமன்ற தொகுதிகள், வன்னியர்கள் 61 சட்டமன்ற தொகுதிகள். வன்னியர்கள் 61 சட்டமன்ற தொகுதிகள் முதலிடத்திலும், சமமாக உள்ள சட்டமன்ற தொகுதிகள் 14, மொத்தம் 75. வன்னியர் சமூக மக்கள் 1ஆம் மற்றும் 2ஆம் இடத்தில் மட்டும் 103 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ளார்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள அரசியல் A to Z காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.